Haryana எல்லையான சம்புவிலிருந்து டெல்லி நோக்கி முற்றுகை போராட்டத்தை மீண்டும் தொடங்கியிருக்கிறார்கள் விவசாயிகள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், அங்குள்ள நிலவரம் என்ன, அதை பற்றி பதிவு பண்ணுங்க.
அது ஒன்றிய அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கும் என்று கூறப்பட்டிருந்த நிலையில் நேற்று ஒரு நாள் விவசாயிகள் காத்திருந்தார்கள். ஆனால் இன்று தற்போது வரை பேச்சுவார்த்தைக்கான எந்த அறிகுறியும் தென்படாததால் மீண்டும் விவசாயிகள் டெல்லி முற்றுகை போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இன்று இரண்டாவது நாளாக 101 விவசாயிகள் சம்பு எல்லையிலிருந்து டெல்லி நோக்கி போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் ஹரியானா போலீசார் இவர்களை அதாவது சம்பு டெல்லி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள அந்த பாலத்தில் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இங்கு 7 அடுக்கு தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. முள்வேலி உள்பட பல்வேறு தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. விவசாயிகள் டெல்லிக்குள் செல்லாபடியாதபடி அங்கு போலீசார் கடுமையான தடுப்புகளை ஏற்படுத்தி பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது நடைபயணமாக புறப்பட்ட விவசாயிகள் சம்பு எல்லத்தில் இந்த தேசிய நெடுஞ்சாலையில் தற்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். போலீசாருடன் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தாங்கள் டிராக்டரிலோ வேறு வாகனத்திலேயோ செல்லவில்லை, நடந்துதான் செல்ல இருக்கிறோம், தங்களை அனுமதிக்க வேண்டும் என்று அவர்கள் தற்போது வாதிட்டு வருகிறார்கள். ஆனால் போலீசார் அனுமதி இல்லை என்று கூறி தற்போது தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இந்த பகுதியில் 144 தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இணையதள சேவைக்கு நாளை வரை தடை விதித்திருக்கிறார்கள். இப்படி கடுமையான பாதுகாப்பு போடப்பட்டு அந்த பகுதியில் விவசாயிகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தாலும் பல்வேறு பகுதிகளிலிருந்து தொடர்ந்து சம்புவில் விவசாயிகள் தொடர்ந்து குவிந்து வருகிறார்கள். சம்பு வலையிலிருந்து போராட்டம் தொடங்கிய விவசாயிகள் தற்போது தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து போராட்டத்தை தொடர்ந்து வருகிறார்கள், முழக்கமிட்டு வருகிறார்கள். சந்தியா.
ஹரியானா எல்லையான சம்புவிலிருந்து டெல்லி நோக்கி முற்றுகை போராட்டத்தை விவசாயிகள் மீண்டும் தொடங்கியிருக்கிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்த போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அங்கு 144 தடை விதிப்பும் இணையதள சேவையும் முடக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.